நம்ம மதுரையில் ஜெய்ஹிந்த்புரத்து பக்கத்தில் இருக்கிற முத்துப்பட்டின்ற ஊரில் தாங்க அந்த வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த ஃப்ளாட்டு பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூன்றரைக்கு நாற்பது அப்படின்ற அளவோட ஒரு வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. சூப்பரான வீடுங்க. கார் பார்க்கிங் கூட வந்துடுது. வாங்க வீட்டுக்கு பார்ப்போம். வெளியே ஒரு சேஃப்டி கிரில் கேட் ஒரு, அதுக்கப்புறம் உட்டன் கேட் ஒரு. உள்ளே வந்த உடனே சூப்பரான ஒரு ஹாலுங்க. நல்லா பிரம்மியமாக நல்லா நீட்டாக பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல ஃபால் சீலிங் ஒர்க்லாம் போட்டு அருமையாக இருக்குங்க. பார்க்குறதுக்கே பட்டாசாக இருக்குது. நல்ல ஒரு குவாலிட்டியான கன்ஸ்ட்ரக்ஷனை தருது வீடு பார்த்தாக்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா நம்ம ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து கரெக்டாக ஒரு நாலு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் வருங்க. நம்ம ஜெய்ஹிந்த்புரத்துலேருந்து அப்படியே ஒரு ரெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் கூட வராதுங்க. ரொம்ப ரொம்ப பக்கத்துலேயே இருக்குங்க. மெயின் ஏரியா பக்கத்துலேயே உங்களுக்கு school, colleges, hospitals, bus transport எல்லா வசதிகளும் மெயின்லேயே இருக்குது. ஏரியா மெயினில் இருக்குது. அதனால் இடத்துடைய விலையும் மெயினில் இருக்கும். இங்கனக்குள்ளே விற்கக்கூடிய மார்க்கெட் ரேட்டை விட ரொம்ப கம்மியாக சொல்லியிருக்கோம். இந்த வீடு பார்த்தீங்கன்னா அறுபது லட்சம் ரூபாய் வீட்டோட உரிமையாளர் கேட்குறாங்க. நேரில் வாங்க, கம்மி பண்ணி பேசி முடிச்சு தர்றேன். கிச்சன் பார்த்தீங்களா அப்படி சூப்பராக இருக்கா? நல்ல ஒரு கிராண்ட் லுக்காக அப்படி சூப்பராக ஒரு ஆர்கிடெக்சர் பிளானோட அருமையாக கட்டியிருக்காங்க. இந்த வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டிக்கு உங்களோட சிபில் ஸ்கோர் நல்லா இருந்துச்சுன்னா மேக்ஸிமம் எவ்வளோ லோன் போட முடியுமோ போட்டு லோன்லேயே அரேஞ்ச் பண்ணி தர்றாங்க. சரி வாங்க பெட்ரூம் பார்ப்போம். இந்த வீட்டை பொறுத்தளவுக்கு ரெண்டு பெட்ரூம் இருக்குங்க. ரெண்டு பெட்ரூம்லையுமே உங்களுக்கு அட்டாச் பாத்ரூம் வந்துடும். கம்ப்ளீட்டாக கபோர்டு ஒர்க் வந்துடுது. இந்த வீடு சிம்பிள் அண்ட் நீட்டாக அப்ரூவ்டு லேஅவுட்டில் அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டுக்கு முன்னாடி முப்பது அடி வழிபாதையோட நல்ல தெளிவான ஏரியாவாக வந்துடுது. நம்ம முத்துப்பட்டிங்க ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து பக்கத்தில் இருக்குது. சரி, இந்த வீட்டை பற்றின மேற்படி தகவல் தெரிஞ்சுக்கணும்னு சொன்னாக்கா நம்ம பேஜில் கொடுத்துருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். மதுரை டீம் உங்களுக்கு வந்து ப்ராப்பர்ட்டியை காமிப்பாங்க. நல்ல ப்ராப்பர்ட்டிங்க. உங்களுடைய லொக்கேஷன்லையும் நீங்கள் எங்கே ப்ராப்பர்ட்டி தேட நினச்சிங்கனாலும் Quick Propertie அப்படின்ற பேரில் இருக்கிற ஆப் ப்ளே ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது. டவுன்லோட் பண்ணுங்கள். எல்லா மாவட்டங்களையும் ப்ராப்பர்ட்டிஸ் லிஸ்ட் பண்ணியிருக்கோம். ஃபாலோ பண்ணுங்கள் நம்ம பேஜை.